40 வருஷம் கழித்து தான் ஞானம்னா என்னன்னு எனக்கே தெரிஞ்சது. அது வரைக்கும் நானும் போராடிக்கிட்டு தான் இருக்கேன்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.
ஞானம் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு நம்ம பதிலை கண்டுபிடிக்க போகிறோம். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம முயற்சி பண்ணி ஞானம் அடையணுமாங்கிற கேள்வி கிடையாது. நீங்கள் ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சாலே ஞானம் அடைஞ்ச மாதிரி தான். ஏன்னா ஞானங்கிற வார்த்தை வந்து அந்த மாதிரி நிறைய லோடடாக இருக்குது. ஏதோ ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்குற மாதிரி, நமக்கு எல்லாம் எட்டாத ஒன்றுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் நமக்கு ஞானத்தை சம்மந்தமாக அப்படி இருக்குது. அதனால் இது வந்து ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சாலே போதும். ஏன்னா நம்ம வந்து ஒரு கற்பனை வச்சுருக்கிறோம் ஞானத்தை பற்றி. எல்லாரும் இப்படி எல்லாமோ சொன்னதுனால ஒரு கற்பனை வச்சுருக்கிறோம். இப்போ என்னுடைய லைஃப் எனக்கு என்னன்னா 40 வருஷம் போராட்டம். 40 வருஷம் கழித்து தான் ஞானம்னா என்னன்னு எனக்கே தெரிஞ்சது. அது வரைக்கும் நானும் போராடிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ இது வந்து காமனாக இருக்குது. இப்போ இதே மாதிரி தான் ஒருத்தர் நம்ம தமிழர் தான், அமெரிக்காவிலேருந்து ஒரு தடவை ஃபோன் பண்ணார். ஐயா ஞானம் அடையிறதா இருந்தான்னு சொன்னால் 40 வயசுக்குள்ளே அடையணும்னு சொல்கிறாங்களே, அப்படி தான் நான் கேட்டேன். ஏன் அப்படி சொல்கிறீங்க, 40 வயசுக்கு மேலே அடையக்கூடாதான்னு கேட்டேன். இல்லை, ஞானம் அடையும் பொழுது தலையில் ஒரு பெரிய இடி இறங்குற மாதிரி இருக்குமா, அது 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களால தாங்க முடியாதான். சரி, அப்போ அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் ஒரு இடி தாங்கி வச்சுடுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட விளையாட்டாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியே ஒரு கற்பனைகள் நிறைய எல்லாமே இருக்குது. ஒன்று யதார்த்தம் ஒன்றா இருக்குது, கற்பனை ஒன்றா இருக்குது, ரெண்டும் மேட்ச் ஆக மாட்டாங்க. இப்போ இதே மாதிரி தான் நான் வந்து அந்த காலத்தில் தேடிக்கிட்டு இருக்கிற காலத்தில், அதுக்கு முன்னால் நான் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற காலத்தில், அப்போ ஒரு முறை ஊட்டிக்கு போயிருந்தேன். அது வரைக்கும் வந்து மலை பிரதேசங்களுக்கே போனதில்லை. நான் என்னுடைய இது வந்து திருச்செந்தூர் அந்த பக்கங்கள்லாம் கடல் அந்த மாதிரி அப்படியே ஏரியா தான் அது. ஊட்டிக்கு ஒரு கேம்ப் காலேஜிலேருந்து என்னை அனுப்பி வச்சுருந்தாங்க. ஒரு காந்தியன் தாட் சம்மந்தமாக ஒரு முகாம், அது ஊட்டிக்கு போயிருந்தேன். அப்போ ஸ்டூடெண்ட், கிட்டத்தட்ட இது வந்து 50 வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதை. அப்போ அந்த காலங்களில் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த இப்போ காலங்களில் இந்த பிளாஸ்டிக் உபயோகம்லாம் நிறையா இருக்குது. பிளாஸ்டிக் பாக்கெட்டில் எண்ணெய் அது இதெல்லாம் இருக்கும். அந்த காலத்தில் என்னென்னு சொன்னால், நாங்கள் தலையில் தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்காக ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா அங்கே இந்த மாதிரிலாம் பாக்கெட்லாம் கிடையாது. கடையில் ஒன்று கொடுத்தேன், ஐயா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொடுங்கன்னு சொல்லி. ஒரு பாட்டில் அப்படியே ரிட்டர்ன் பண்ணி தந்துட்டார். என்ன தேங்காய் எண்ணெய் இல்லையான்னு கேட்டேன். இருக்குன்னாரு, ஆனால் பாட்டிலும் வாங்க மாட்டாங்கிறார். எனக்கு ஒன்றும் புரியலை, என்ன இப்படி சொல்கிறாரு, தேங்காய் பாட்டிலையும் வாங்க மாட்டாங்கிறாரு, இருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ பார்த்தா அங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னு சொன்னால் கட்டி கட்டியாக உறைஞ்சி போயிருக்கு. ஒரு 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 இதில் வெட்டி ஒரு வாழலையில் மடித்து தந்துட்டார் தான் தேங்காய் எண்ணெய்ட்டு. இப்போ நம்ம கற்பனையில் என்னன்னு சொன்னால் அது ஒரு தரவமாக கற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே வந்து கட்டி கட்டியாக இருக்குது. அதே மாதிரி ஒரு நம்ம வந்து கற்பனை வந்து மேட்ச் ஆக மாட்டோம். இப்போ அதே மாதிரி தான் அங்கே நாங்கள் வந்து ஒரு முகாம், அங்கே ஒரு முகாம் நடந்தது. ஒரு யூரோப்பியன் லேடி தான் அதை ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமா சேர்ந்து நாங்கள் தொட்டபெட்டா சிகரம் பார்க்கலாம்னு சொல்லி கிளம்பி போனோம் ஒரு நாள். உடனே நாங்கள் ஒரு பஸ்ஸில் போகிறோம். அது ஒரு பார்க் மாதிரி ஒரு இடத்துல கொண்டு பார்க் பண்ணுறான். பார்க் பண்ணாலும் அங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஒரு பார்க் மாதிரி உட்காந்துருக்கு. அதில் வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். உட்காந்துட்டு ஹோட்டலில் டீயெல்லாம் காஃபியெல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். நேரம் போயிட்டே இருக்குது. அப்போ அந்த அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா நம்ம இப்படியே நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்கிறோமே, நம்ம தொட்டபெட்டா சீரத்தை எப்படி பார்க்குறது, எப்போ பார்க்குறது? ஏன்னா இப்போ நம்ம காலையில் ட்ரெக்கிங் போனோம், கஷ்டப்பட்டு ஏறி இதெல்லாம் போய் உச்சியில் போய் அடைஞ்சோம். இப்போ அதே மாதிரி மலை ஏறணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் தொட்டபெட்டா சீரத்துக்கு எப்போ போனோம். இப்போ இப்படியே உட்காந்துட்டு இருக்கோமே பார்க்கில், தொட்டபெட்டா சீரத்தை பார்க்க வேண்டாமான்னு கேட்டுட்ருக்கேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இருக்கிறதான் தொட்டபெட்டா சீரம், அது ஒரு பஸ் வரைக்கும் அங்கே வரும், வந்து அந்த இடத்துல உங்களுக்கு இதுதான் பிக்கே, அதுதான் இதில் வந்து பார்க் மாதிரி இருக்குன்னுட்டு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம கற்பனையில் என்னன்னு சொன்னால் ஏதோ பிடிச்சி ஏறி என்னதையோ போகணுங்கிறதான் கற்பனை. இந்த யதார்த்த உலகம் அப்படி இருக்குது. இப்போ இதனால தான் என்னென்னு சொன்னால் நிறைய இதுகள்லாம் வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆகிட்டு, அந்த ஞானம்னா என்னங்கிறதே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிட்டு. இப்போ ஆரம்ப காலங்கள்லாம் நாங்கள் வந்து அப்போ வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் அப்போ அவருடைய நூல்கள் தான் கிடைக்கும். அந்த இதெல்லாம் கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு முன்னால், ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நூல்கள் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ அவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரவச நிலையில் இருக்கிற மாதிரி தான் ஒரு படத்தை போட்டிருப்பாங்க. அப்போ ஞானம் அடைஞ்சால் அப்படி தான் ஒரு பரவச நிலையில் எப்பவும் இருந்துகிட்டே இருப்போம் போலங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அப்போ அவரும் தியானம் பண்ணது தான், தியானத்தை தான் வலியுறுத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பார். இப்படி தியானம் பண்ணணும், அப்படி தியானம் பண்ணணும், குண்டலினி சக்தி எழும்பும், அப்படி இப்படின்னு எல்லாமே சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ நாங்களும் சில தியானங்கள்லாம் பண்ணி பார்ப்போம். பண்ணி பார்த்தோன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு மன அமைதி, ஒரு மன நிறைவு இதெல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் நேரம் இருக்கும், அப்புறம் போயிடும். சரி, அப்போ இன்னும் தொடர்ந்து பண்ணணுன்னா வந்துடும் போல், நம்ம அப்படியே பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படியே வந்து நாட்கள் போயிட்டே இருக்குது. அப்போ சில அனுபவங்கள் வருது போகுது. அப்போ நமக்கு என்னன்னு சொன்னால், அப்போ ஞானம் வந்து எட்டி பார்க்குது, அப்புறம் ஓடிடுது. அப்போ ஞானத்தை நம்ம விடக்கூடாது, பிடிச்சிடணும் நீட்டு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நண்பர்கள் அப்படியே இந்த மாதிரி முயற்சி பண்ணோம்னு சொன்னால் முயற்சி பண்ண மாதிரி உள்ளவங்களும் நிறைய இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒன்று ஒன்றுமா தொடர்புகள் கிடைக்கிது. அப்படி இந்த முயற்சி பண்ணுறவங்களுடைய நண்பர்கள் கூட்டமும் நிறையா சேருது. அப்போ நாங்கள் இப்போ ஒரு ஏதாவது அரசாங்க விடுமுறை வந்தது அல்லது சனி ஞாயிறு இருந்ததுன்னு சொன்னால் இப்படி ஒரு மலை பிரதேசங்களில் போய் உட்காந்து தவம் பண்ணுறது, தியானங்கள் பண்ணுறதுன்னு சொல்லி அப்படியே போயிடுவோம். இதே மாதிரி தான் ஒரு முறை வந்து அத்ரி மகரிஷி ஆசிரமம்னு சொல்லி அங்கே முன்னால் நெல்லை மாவட்டத்தில் இருந்தது, இப்போ எந்த மாவட்டத்தில் இருக்குன்னே தெரில. கடனா நதின்னு சொல்லி ஒரு நதி, அந்த நதி பக்கத்தில் அத்ரி மகரிஷி ஆசிரமம்னு சொல்லி ஒரு மலையில் தான், மலை உயரத்தில் தான் இருக்கும். அங்கே நாங்கள் போனோம். அங்கே நல்லா தங்குற மாதிரி இடம் இருக்குது, தியானம் பண்ணுறதுக்கு நல்ல இடம் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் நண்பர்களாக போயிருந்தோம். அது ஒரு மலை பாதை. அந்த பாதையில் போகிறது அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமத்துக்கு ஒரு 500 மீட்டருக்கு அங்கே மலை பாதையிலேருந்து ஒரு பெரிய குகை இருந்தது. அந்த குகையை வந்து முஸ்லீம்கள்லாம் தர்காவாக வச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க உள்ளவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அங்கே ஒரு முஸ்லீம் துறவி ஒருத்தர் வருவார், அவர் வந்து இங்கே தவம் பண்ணிட்டு போவார் சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு சொன்னால், சரி அவரும் தவம் பண்ணுறாரு, நாமளும் தவம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நம்ம அவர் எப்போதும் வருவாருன்னு சொல்கிறாங்க, நாம் இருக்கிற நேரத்தில் அவர் வந்தாருன்னா கொஞ்சம் பார்த்து பேசிகிட்டு இருக்கலாமே சொல்லி நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவர் அன்னைக்கு வந்திருக்கிறாரு, எங்களை கேள்விப்பட்டு எங்களை தேடி நாங்கள் இருக்க இடத்துக்கே வந்துட்டார். இப்படி தவம் பண்ணுறவங்களாம் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு உடனே வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் இரவு எத்தனை மணிக்கு படுப்பீங்கன்னு கேட்டார். அப்போ அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி டிவி, செல்ஃபோன் இதெல்லாமே கிடையாது. எல்லாருமே 9 மணிக்கு படுத்துருவோம். அப்போ சாப்பிட்டுட்டு 9 மணிக்கு படுத்துருவோம் சொல்லி சொன்னோம். அப்போ அவருக்கு ஒரே ஆதங்கம், ஐயோ 9 மணிக்கு படுத்துருவீங்களா, இன்னும் இரவெல்லாம் நம்ம முழிச்சிருக்கணும், ராத்திரி தான் நமக்கான நேரம், நம்ம ராத்திரி தூங்கவே கூடாதுன்னார் சொல்லி ஒரு பயங்கரமான குண்டத்துக்கு போட்டார். எங்களுக்கு சரி என்ன பண்ண பெரியவராக பேசிக்கிட்டே இருந்துட்டு போனார். அவர் போன பிறகு எங்களுக்கு தூக்கம் கண்ணை சொக்குது, படுப்போமா வேண்டாமான்னு சொல்லி ஒரு பயம். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே பார்த்தாலும் ஒரே கடுபிடி, ஞானம் அடையணும், ஞானத்தை அடையணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், 24 மணி நேரமாக போராடணும், அகோ ராத்திரம் பண்ணணுங்கிற மாதிரி தான் எல்லா இதிலும் அப்படி தான் இருக்கும். ஞானம் அடையிறதுன்னு சொன்னாலே ஒரு சாதாரண விஷயமே இல்லை. சர்வச இது ஏதோ கடும்பாடுபட்டு செய்யணும், மலை ஏறணும், 7 மலைகளை தாண்டி 8வது மலையெல்லாம் அடையணுங்கிற மாதிரி போடு போடுன்னு என்னதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த கூட்டத்தோடு சேர்ந்து நாங்களும் தான் ஓடிக்கிட்டு இருந்தோம். இது என்னைக்கு முடிவு வருதுன்னுட்டே தெரியல. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்குன தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும், எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.